கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா லைஃப் சேஞ்சிங் பிரேயர். நம்ம வாழ்க்கையவே மாற்றி அமைக்கும்படியா, தலைகீழ மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு வல்லமையுள்ள ஜெபத்தை இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த ஜெபம் அப்படிங்கிறது நம்ம ஆவிக்குரிய கனிகளை வெளிக்கொணரும்படியாய் நம் வாழ்க்கையிலே செய்கிறது. ஆவிக்குரிய வரங்கள் நம் வாழ்க்கையில வெளிப்படும்படியாய் செய்கிறது. இந்த ஜெபத்தை செஞ்சது யார் அப்படின்னா the world famous, the father of modern faith அப்படின்னு சொல்லக்கூடிய கெனத் ஹேகின். ஆபிரகாம் என்பவர் விசுவாசத்தின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். ஆனால் விசுவாசத்தினுடைய நவீன கால தந்தை என்று அழைக்கப்படுவர் கெனத் ஹேகின். அவர் இந்த ஜெபத்தை ஒரு நாளைக்கு அநேக முறை சொல்லி அவர் வாழ்க்கையிலே ஆவிக்குரிய கனிகளையும் வரங்களையும் அவர் சுதந்திரித்துக் கொண்டார். இந்த ஜெபத்தை நாம் சொல்லும் பொழுது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நேற்றும் என்றும் மாறா இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். அவர் தாமே தமது இரக்கத்தின் ஐஸ்வர்யத்தின் கிருபையின்படியாக நமக்கும் அருள் கடாட்சம் செய்வார் என்று விசுவாசிப்போம். நாம் இன்றைக்கு இந்த ஜெபத்தை நம்ம சொல்ல போறோம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தேவனும் மகிமையின் பிதாவுமானவர் தம்மை நாம் அறிந்து கொள்வதற்கான ஞானத்தையும் தெளிவையும் அளிக்கிற ஆவியை எங்களுக்கு நமக்கு தந்தருள வேண்டும் என்றும், தாம் நம்மை அழைத்ததினாலே நமக்கு உண்டாயிருக்கிற நம்பிக்கை இன்னதென்றும், பரிசுத்தவான்களிடத்தில் நமக்கு உண்டாயிருக்கிற சுதந்திரத்தினுடைய மகிமையின் ஐஸ்வர்யம் இன்னதென்றும், தாம் கிறிஸ்துவை மரித்தோரில் இருந்து எழுப்பி அவரிடத்தில் நடப்பித்த தமது பலத்த சத்துவத்தின் வல்லமையின்படி விசுவாசிக்கிறவர்களாகிய நம்மிடத்தில் காண்பிக்கும் தம்முடைய வல்லமையின் மகா மேன்மையான மகத்துவம் இன்னதென்றும் நாங்கள் அறியும்படிக்கு அவர் எங்களுக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை கொடுக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். ஆமென். இது நிமித்தம் நான் பரலோகத்திலும் பூலோகத்திலும் உள்ள முழு குடும்பத்திற்கும் நாமக்காரனாகிய நம்முடைய கர்த்தராயிருக்கிற இயேசு கிறிஸ்துவினுடைய பிதாவை நோக்கி முழங்காற்படியிட்டு நாங்கள் அவருடைய ஆவியினாலே உள்ளான மனுஷனில் வல்லமையாய் பலப்படவும் விசுவாசத்தினாலே கிறிஸ்து எங்கள் இருதயங்களிலே வாசமாய் இருக்கிறவும் நாங்கள் அன்பிலே வேரூன்றி நிலை பெற்றவர்களாகி சகல பரிசுத்தவான்களோடு கூட கிறிஸ்துவனுடைய அன்பின் அகலமும் நீளமும் ஆழமும் உயரமும் இன்னதென்று உணர்ந்து அறிவுக்கெட்டாத அந்த தேவ அன்பை அறிந்து கொள்ளவும் வல்லவர்களாகவும் தேவனுடைய சகல பரிபூரணத்தினாலும் நிரப்பப்படவும் அவர் தமது மகிமையினுடைய ஐஸ்வர்யத்தின்படி எங்களுக்கு அனுகிரகம் பண்ண வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. Stay blessed.